நாம் வாழுகின்ற இந்த உலகில் இருக்கின்ற இருளை நீக்குவதற்கு மாதந்தோறும் ஒரு சூரியன் என மொத்தம் பன்னிரண்டு சூரியர்கள் தோன்றி ஒளி தருகிறார்கள் என்பது சான்றோர் வாக்கு. அதுபோல உயிர்களாகிய நம்மிடத்தில் உள்ள அக இருளாகிய ஆணவமலம் நீங்கவும் பன்னிரண்டு சூரிய பிரகாசமுடைய திருமந்திரங்கள் தேவை என கருதிய தெய்வ சேக்கிழார் பெருமானுக்கு எல்லாம் வல்ல இறைவர் உணர்த்தியருளிய திருப்பதிகம்தான் வாழ்க அந்தணர் வானவர் ஆனினம் என துவங்கும் திருப்பாசுரம் ஆகும். திருஞான சம்பந்தரின் அவதார நோக்கமாகிய வேதநெறி தலைத்தோங்க, மிகு சைவத்துறை விளங்க, பூத பரம்பரை பொலிய அவர் பாடியருளிய திருப்பதிகமே திருப்பாசுரம் ஆகும். இந்த திருப்பாசுரத்தில் மொத்தம் பன்னிரண்டு பாடல்கள் உண்டு. வேறு எந்த ஒரு பதிகத்திற்கும் விளக்க உரை தராத சேக்கிழார் பெருமான் திருப்பாசுரத்தில் உள்ள பன்னிரண்டு பாடல்களுக்கு இருபத்தி மூன்று பாடல்களில் விளக்க உரை தந்திருக்கிறார் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். திருப்பாசுரத்திற்கு விளக்க உரை செய்தபோது ஒவ்வொரு பாடலுக்கான விளக்கத்தை நிறைவு செய்தமைக்கு அடையாளமாக சேக்கிழார் பெருமான் திருஞான சம்பந்தரின் ஒரு திருப்பெயரை சொல்லி வணங்கி மகிழ்கிறார். இவ்வாறு பன்னிரண்டு பாடல்களுக்கு பன்னிரண்டு திருநாமத்தை சொல்லி வணங்குகிறார். அந்த பன்னிரண்டு நாமங்களே பன்னிரு திருப்பெயர் துதி அல்லது துவாதச நாம அர்ச்சனை என போற்றப்படுகிறது. இந்த திருஞான சம்பந்தரின் பன்னிரு திருநாம துதியை யார் ஒருவர் உண்மையான பக்தியோடு காதலாகி கசிந்து கண்ணீர் மல்க ஓதி வருகிறார்களோ அவர்களுடைய அக இருளாகிய ஆணவமலச்சார்பு நீங்கி மண்ணில் நல்ல வண்ணம் வாழ்ந்து நிறைவாக வீடு பேறும் அடையலாம் என்பது உண்மை. இந்த உண்மையை பெரிய புராண பேருரை செய்தருளிய சிவக்கவிமணி ஐயா அவர்கள் தமது நுண்மான் நுழைபுலத்தால் குறிப்பிடுகின்றார். இப்போது அந்த திருஞான சம்பந்தரின் பன்னிரு பெயர் துதியை நாமும் சொல்லி உய்வு பெறுவோம். திருஞான சம்பந்த தேவே போற்றி, அருளுரு சண்பை ஆண்டகை போற்றி, விளங்கிய பூந்தராய் வேந்தே போற்றி, களங்கமில் சண்பை காவல போற்றி, அரணுரு சண்பை அரசே போற்றி, விரவிய கொள்கை மேலோய் போற்றி, பெம்மான் இவனெனும் பிள்ளை போற்றி, ஓதாது உண்மைகள் உணர்ந்தாய் போற்றி, மெய்மை சேர் வேத வாயாய் போற்றி, வெம்மை தீர் வெம்குரு வேந்தே போற்றி, உமையருள் ஞானம் உண்டாய் போற்றி, விமலமார் சண்பையர் வேந்தே போற்றி போற்றி.